கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க வரலாற்றிலே அடிமைத்தனத்தை ஒழித்து சட்டம் இயற்றிய ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் ஏழு வயதிலே குடும்பத்தின் வறுமை காரணமாக வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒன்பது வயதாய் இருக்கும்போது அவருடைய தாயார் இறந்து போனார். பத்து வயதாகும் வரை அவருக்கு எழுத படிக்க தெரியாது. ஏனென்றால் பள்ளி பக்கமே அவரை சேர்க்கவில்லை. அதன் பிறகு ஒரு வழியாக பள்ளியிலே சேர்ந்து படித்துக் கொண்டே வேலை செய்து இருபத்தி ரெண்டு வயது இளைஞனாய் இருக்கும்போது ஒரு பெரிய கம்பெனியிலே கணக்காளராக வேலைக்கு சேர்ந்தார். ஒரு வருடம் அங்கே பணியாற்றிய போது முதலாளி விரும்புகிறபடி கணக்கு எழுதவில்லை, நீ சரியாக கணக்கு எழுதுகிறாய், சரியாக எழுதுகிறவர்கள் வேண்டாம், முதலாளியின் விருப்பப்படி கணக்கு எழுதுகிறவர்கள் தான் வேண்டும் என்று சொல்லி அவரை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டார்கள். எனவே அவர் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து தனது இருபத்தி மூணாவது வயதிலே ஒரு சிறிய வியாபாரத்தை ஆரம்பித்தார். அந்த வியாபாரத்தை காட்டி அவருடைய நண்பர்கள் அதிகமாக கடன் வாங்கிவிட்டு அந்த கடனை எல்லாம் இவர் கட்டும்படி இவர் தலையிலே வைத்துவிட்டு அவர்கள் எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். ஆக அந்த கடன் சுமையும் இவருக்கு வந்தது. மீண்டுமாய் ஒருவாறாக எழுந்து அவர் பணியிலே இருந்து கொண்டே சிறந்த பேச்சாற்றலை வெளிப்படுத்தி அரசியல் கட்சியிலும் சேர்ந்து அந்த அரசியல் கட்சியை தூணாக தூக்கி நிறுத்தி அவர் உழைத்தார். அவர் முப்பத்தைந்தாவது வயதிலே முதல் முதலாவதாக ஒரு தேர்தலிலே வெற்றி பெற்றார். ஆனால் அந்த தேர்தல் செல்லாது என்று சொல்லி அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் வழக்கு தொடர்ந்து ரெண்டு வருஷத்திலே அந்த கவுன்சிலர் பதவியும் பறிக்கப்பட்டது. மீண்டும் அரசியலிலே அவர் கலக்கிக் கொண்டே வந்தார். கடைசியாக ஐம்பத்தி ஓராவது வயதிலே அமெரிக்காவின் பதினெட்டாவது ஜனாதிபதியாக அவர் உயர்ந்தார். உலகத்திலே எந்த ஜனாதிபதியும் எடுக்காத நற்பெயரை அவர் எடுத்தார். அடிமைத்தனம் என்ற ஒன்றை ஒழிக்கும் சட்டத்தை அவர் நிறைவேற்றினதால உலகளாவிலே பெரிய புரட்சி ஏற்பட்டது. மனிதகுலம் பல மாண்புகளை கற்றுக்கொண்டது. அடிமைகளும் சுயாதீனர்களும் அவருடைய அந்த மகத்துவமான அந்த சிந்தனையையும் சட்டத்தையும் இன்றைக்கும் புகழ்கிறார்கள். அவர் இரண்டு முறை ஜனாதிபதியாக தொடர்ந்தார். இரண்டாவது முறை ஜனாதிபதியாக இருக்கும்போது கடைசி வருடத்திலே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் உயிரோடு இருக்கும்போது அவரை பேட்டி கண்டவர்களுக்கு அவர் ஒன்று சொன்னார், என்னுடைய வெற்றிகளுக்கெல்லாம் என்ன காரணம்? சிறு வயது முதல் நான் கர்த்தரை பிடித்துக் கொண்டேன், அவருடைய கரத்தை விடவே இல்லை. அவரும் என்னை பிடித்துக் கொண்டார், என்னை கைவிடவே இல்லை. நான் முரண்டு பிடித்து என்னுடைய விருப்பங்களின்படி செய்யும் போதெல்லாம் தோல்வியையும் அவருடைய சித்தத்தின்படி செய்யும் போதெல்லாம் வெற்றியையும் நான் சுதந்திரித்துக் கொண்டேன். எனவே என்னை பிடித்திருக்கிற அவருடைய கரத்தை இந்த தேசம் பிடித்துக் கொள்ளட்டும், மனித குலம் பிடித்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார். ஓசியா பதினொன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம், நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி நாலு, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். ஆம், கர்த்தருடைய ஆலோசனை பெரிதும் விஸ்தாரமானது. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு வாழ்க்கை ஒரு அருமையானது.
எவர்கள் தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நாம் கர்த்தருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து தொடர்ந்து நடப்போம். நம்மை கரம் பிடித்து நடத்துகிற அவருடைய கரத்தை பற்றிக் கொள்வோம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இன்றைக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன்.